நல்ல ஒரு ஹாரர் படம் பார்க்க நினச்சா இந்த ஒரு படத்தை போய் பாருங்கள். என்ன ஒரு படம்னா அமேசான் பிரைமில் இன்னொரு படம் ஒன்று இருக்குது, ஹோலி நைட் டீமன் ஹண்டர்ஸ்னு ஒரு படம் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா சியோலின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊரில் வந்து கொலைகள் எல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் கொலைகள் நடக்கும்போது எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள் ஒரு பேய் பிடிச்சி எல்லாம் சுற்றி தெரியுது. இதெல்லாம் போலீஸ் ஒரு பக்கம் அந்த கொலை இதெல்லாம் பண்ணுறது யார் எவருன்னு அந்த ஒரு கொலைகள் எதுக்கு தன்னைத்தானே எல்லாம் சாகுறாங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் அதிகாரி ஒரு பக்கம் விசாரிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட திடுக்கல் சம்பவம்லாம் கிடையாது. எல்லாத்தையும் பேய் பிடிச்சி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரிய வருது. இதெல்லாம் நம்ம போலீஸால் சமாளிக்க முடியாமல் நம்ம ஹீரோ வந்து அணுகிறார். ஹீரோ யாருன்னா நம்ம ஹோலி நைட்னு ஒரு டீம் ஒன்று, அவங்க வந்து எல்லாமே பேய் ஓட்டுற சடங்குகள் பண்ணுற எல்லாத்தையும் எடுக்கிற நம்ம ஒரு டீமு. இந்த டீம்ல இருந்து நம்ம மாட்டாங் அவர் தான் இந்த படத்தில் நடிச்சிருப்பாப்புல. அது பார்க்கும்போது அந்த படத்தில் நடிக்கும்போது அவர் பேய் ஓட்டுற மடிச்சு துரத்துற மாதிரி தான் ஏகப்பட்ட சீன்லாம் வச்சிருப்பாங்க. ஹீரோவுக்கு கடந்த காலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனை அவர் ஒரு பக்கம் தீய சக்திகிட்ட வந்து மாட்டிருப்பாப்புல. அதெல்லாம் நம்ம ஹீரோ வந்து பொருட்படுத்தாமல் இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம நல்லா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேய் ஓட்ட போகிறாப்புல. பேய் ஓட்டும் போது ரெண்டு பேர், ஒரு லேடி ஒன்று, இன்னொருத்தர் ஒரு சின்ன பையனை ஒரு பக்கத்தில் கையில் வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ மூணு பேருமா போய் இந்த பேய் எல்லாத்தையும் ஓட்டி எல்லா மக்களையும் காப்பாற்றுற. அப்படி ஒரு பக்கத்தில் காப்பாற்றும் போது ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த பெரிய ஆஸ்பத்திரியில் ஒரு பெரிய டாக்டர் ஒன்று இருப்பா. ஒரு டாக்டரோட தங்கச்சி வந்துட்டு ரொம்ப பேய் பிடிச்சி யாருமே அதுக்கு கட்டி போட்டிருப்பாங்க. யார்கிட்ட போய் என்ன ப்ராப்ளம் கேட்குறதுன்னு தெரியாது. ஏன்னா ஒரு தங்கச்சி ஏன் அப்படி இருக்கா, எதனால இப்படி இருக்கான்னு தெரியாது. கடைசியில் வந்து நம்ம ஹீரோட்ட வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்புறம் என் தங்கச்சி இப்படி இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து என்ன பாருங்க வைக்கணும்னு சொல்லிவிட்டு பார்க்குறாங்க. ஆனால் பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் போகிறாங்க. ஹீரோவை இந்த பேய் வந்து விரட்டி அடிச்சிருது. இதுக்கப்புறம் அந்த அந்த சித்தி பேயை நம்ம வந்து ஹீரோ வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்தாரா இல்லையா, இது அந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குங்க. ஸோ இது படத்தோட பார்க்கும் படம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கும். 1.5 மணி நேரம் செம்மையாக விறுவிறுப்பாக தான் இருக்குங்க. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் இடையில இடையில ஒரே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு காமெடியாக தான் இருக்குது. அதை பார்க்கும்போது நம்ம ஹீரோவே இல்லை ஏகப்பட்ட சம்பவம்லாம் பண்ணுவாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ஹீரோவோட இன்னொருத்தன் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான். அவன் காமெடிலாம் அவன் ஒரு பக்கத்தில் வீடியோ எடுக்கிற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது. ஆனால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது விஎஃப்எக்ஸ்லாம் வேற லெவலில் மிரட்டியிருப்பாங்க. நீங்கள் படம் பார்க்கறவங்களுக்கு நீங்கள் பாருங்கள். ஏன்னா விஎஃப்எக்ஸ் தான் மெயினாக போட்டு வேற லெவலில் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எப்படி அதெல்லாம் எடுத்தி அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏகப்பட்ட கோஸ்டெல்லாம் வரும். அந்த கோஸ்டெல்லாம் பார்க்கும்போது யார் அவங்கன்னா அப்படிலாம் இருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோ சண்டை போட போகும்போது அந்த உடம்புலேருந்து இந்த ஆவி பிரிஞ்சு வரதுல சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அள்ளு விட்டுரும். அதை பார்க்கும்போது வேறு லெவலில் எல்லா சீனும் இருந்துச்சு. மெயினாக சொல்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபைட்டு தான். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரே ஒன் மேன் பஞ்சாக தான் நம்ம வந்து நம்ம ஹீரோ வந்து மாட்டாங்க. அவர் வந்து வேறு சண்டை காட்சியில் வந்து அவருக்கு முழுக்க முழுக்க அந்த ஒரு படத்தில் போட்டு வச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதில் குறைன்னு என்ன சொல்கிறது, ரொம்ப படம் ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எல்லாமே சின்ன பேயெல்லாம் விரட்டிட்டு கடைசியில் ஒரு பெரிய பெரிய பேய்கிட்ட போய் மாட்டிடுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஹீரோ வந்து அந்த பேயை விரட்டினாப்புலே இல்லையா, இது ஒரு சின்ன ஒரு கதையை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அது பார்க்கும்போது ஹாரரு கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணும். அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கோட இருக்குது. ஏன்னா தமிழ் டப்பிங் மெயினாக சொல்லி ஆகணும். தமிழ் டப்பிங்லாம் வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. அது மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா.